Bible Minds Tamil, a channel reveals Bible in depth.
யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம், யோவான் பதினான்கு ஒன்று முதல் நான்கு வசனங்களை நாம் வாசிப்போம்.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக,
தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள்,
தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள்.
என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு.
ஆ ஆ ம்
அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன்.
ம்
ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன்.
ம்
நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன்.
ம்
நான் போகிற இடத்தை அறிந்திருக்கிறீர்கள், வழியையும் அறிந்திருக்கிறீர்கள் என்றார்.
அல்லேலூயா. வாசிக்கப்பட்ட அந்த யோவான் பதினான்காம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வசனங்களை நாம் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நான்கு வசனங்களிலே நாம் பார்க்கின்ற ஒன்று, என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. இரண்டாவது, ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். மூன்றாவது, நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஏறக்குறைய ஏறக்குறைய எட்டாம் அதிகாரத்திலிருந்து ஆண்டவர் தம்முடைய பாடுகளை குறித்தும், தாம் எடுத்துக்கொள்ளப்பட போவதை குறித்தும், தாம் மரிக்கப் போவதை குறித்தும், உயிர்த்தெழுதலை குறித்தும் வரிசையா சொல்லிக்கிட்டே வருவார். ஒவ்வொரு தடவை சொல்லும் போதும் ஒவ்வொரு காரியங்களை நடத்தி கொண்டே இருப்பார். இந்த பதிமூன்றாவது அதிகாரத்துல திரும்பவும் சொல்லுவார். சொல்லுகின்ற பொழுது பேதுரு சொல்லுவார், நீ எங்க போனாலும் அங்க நானும் வருவேன். அப்படி இப்போ நீ என்ன செய்ய முடியாது, வரக்கூடாது, பின்னே நீ வருவாய் அப்படின்னு சொல்றாரு. இந்த பேதுரு முப்பத்தி ஏழாவது வசனம்.
பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நான் இப்பொழுது உமக்கு பின்னே ஏன் வரக்கூடாது?
ஆஹ் உம் ஆஹ் உமக்காக என் ஜீவனையும் கொடுப்பேன் என்றார்.
உமக்காக என் ஜீவனையும் கொடுப்பேன் என்றார்.
ஆண்டவர் சொல்றார்,
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, எனக்காக
எனக்காக உன் ஜீவனை கொடுப்பாயோ?
சேவல் கூவுகிறதற்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று
ஆஹ் சேவல் கூவுகிறதுக்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று மெய்யாகவே ஆண்டவர் பாருங்க, ஒரு இப்போ நம்மகிட்ட வந்து ஒருத்தர் சொல்றாருன்னு வச்சுங்க, நான் இன்னும் கொஞ்ச நாள் தான்ப்பா உங்க கூட இருப்பேன், சரி, ஒரு மேனேஜரே வச்சுங்க, நம்ம எதுக்கு மற்றதுக்கு ஒரு மேனேஜரோ ஒரு நல்ல ஃப்ரெண்டோ சொல்லும்போது நான் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்பேன், அடுத்து எனக்கு டிரான்ஸ்ஃபர் போட்டுருவாங்க, நான் வேற ஊருக்கு போகணும்னு சொல்ல வச்சுங்க.
மறுதலிப்பாய் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம், அப்பா இப்பயாவது ஒரு டிரான்ஸ்ஃபர் போட்டாங்களே அப்படின்னு சொல்லி நினைப்போமா? நம்மளுக்குள்ள ஒரு கலக்கம், ஒரு ஒரு மனசு என்ன செய்ய சங்கடப்படும் இல்ல? சார், இவ்வளவு நாள் நம்ம கூடயே இருந்து நம்ம கூடயே ஓடி நம்ம கூடயே பேசி இப்ப நம்மளை விட்டுட்டு என்ன செய்யறாரு, தூரமா போறாரு. இப்ப நான் போவேன் நான் போவேன் ஆனா வேற ஒருத்தர் தான் வருவார்னு வேற சொல்றாரு. அப்ப இதெல்லாம் பேதுருக்கு என்ன செய்யுது, ஒரு மன கஷ்டத்தை கொடுக்குதோ கேட்கிறாரு. அப்படிலாம் கிடையாது, உமக்கு உங்க கூடயே நானும் வருவேன், உமக்காக ஜீவனை கொடுப்பேன்னு சொல்லி ஒரு அதை நமக்கு பேதுரு எப்பயுமே நம்ம நம்ம வச்சிருக்கிற ஒரு பேர் வந்து அவசர முந்திரி கொட்டை அவசர. அப்போ அந்த ஒரு ஆர்வத்தினை அவர் கேட்கிறார். ஆனால் ஆண்டவருக்கு தேவை, ஆண்டவர் அவரிடத்துல ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறார். இப்போ நீ எனக்கு என்ன செய்யணும், வரக்கூடாது. ஏன்னா உன்னை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்கள் அநேகம் இருக்கிறது. இப்போ இந்த பாடுகளுக்குள்ள நீ இப்ப என்ன செய்ய வேண்டியதில்லை, வர வேண்டியதில்லை. ஆனால் உனக்கும் ஒரு பாடு வரும், உனக்கும் கஷ்டங்கள் வரும், உனக்கும் வேதனைகள் வரும், நீ என்னை மறுதலிக்கவும் செய்வாய். அந்த நேரத்துல நீ உன்னுடைய நீ என்ன செய்ய, என்னை நினைத்து பார்க்கின்ற பொழுது உனக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த ஊழியத்தை நிறைவேற்றி விட்டு நீ என்ன செய்வாய், என் பின்னே நீ வருவாய். அல்லேலூயா. பேதுரு கேட்டது தவறா அல்லது சரியா அப்படின்றதுக்கு இல்ல. நம்மளா அந்த இடத்துல இருந்தாலும் நம்ம அதிகமாய் நேசிக்கின்ற ஒரு நபரை நம்ம என்ன செஞ்சிருப்போம், அந்த மாதிரி கேட்டிருப்போம். அல்லேலூயா. ஆஹ் அதற்கு அடுத்ததாக தொடர்ச்சியாக ஆண்டவர் பேசுகின்ற பொழுது சொல்றார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. எதுக்கு கலங்குறீங்க? நான் என்ன போறவேன் அப்படியேவா போயிட போறேன், சரி அப்ப நான் வரட்டா வரட்டா வேணாம். அல்லேலூயா. நான் அப்ப போனது போக போறது இல்ல, நான் உங்களை அப்படியே திக்கற்றவனாக என்ன செய்ய மாட்டேன், விட மாட்டேன். அடுத்த அந்த கடைசியில வரும் பாருங்க, அடுத்த பக்கத்துல பாருங்க.
நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன்.
ஆஹ் நான் உங்களை எத்தனாவது வசனம்? பதினெட்டு. நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்துல வருவேன்ப்பா, உங்களிடத்துல வருவேன், உங்களை திக்கற்றவர்களாக விட்டுட்டு போக மாட்டேன்.
திக்கற்றவர்களாக உங்களிடத்தில் வருவேன்.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. என்னிடத்துல விசுவா பிதாவின் இடத்துல விசுவாசமா இருங்கள்.
என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள்.
நான் எதற்காக போகிறேன் அப்படின்னா, உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை நான் என்ன செய்ய போறேன், ஆயத்தம் பண்றதுக்காக போகிறேன். எங்க? என் பிதாவினுடைய வீட்டிலே அநேக வாசஸ்தலங்கள் இருக்கிறது. அங்க ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக நான் என்ன செய்ய போறேன், ஆயத்தம் பண்ணுவதற்காக போகிறேன்.
இப்ப எப்போ எனக்கு இதை வாசிக்கின்ற பொழுது இந்த கேள்விதான் வந்தது. நமக்கு ஏற்கனவே நம்மளுக்கு பரலோகம், பாதாளம், சொர்க்கம், நரகம்லாம் சொல்லப்பட்டு இருக்கிறது இல்லையா? பழைய ஏற்பாட்டிலிருந்தும் சரி புதிய ஏற்பாட்டு சரி பாதாளம், சொர்க்க, பரலோகம்லாம் இருக்குது. அப்படின்னால் ஆண்டவர் இந்த இடத்துல நான் என் பிதாவின் வீட்டில போய் ஒரு வாசஸ்தலத்தை உங்களுக்கு ஏற்பாடு செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னா, அப்போ பரலோகத்துக்கு போறது பாதாளத்துக்கு போறது அப்படின்னா அது வேற, இது வேறயா இல்ல அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கேள்வி வரும். எதுக்கு அவர் சொல்றது? எப்படியோ மரித்து போன உடனே எங்கதான் போக போறோம்? ஒண்ணு பரலோகத்துக்கு போவோம், இல்ல பாதாளத்துக்கு போவோம். நம்ம நிச்சயமா பரலோகத்துக்கு போறோம்னு விசுவாசிக்கிறோம் இல்லையா? அப்போ எப்படி மரித்தப்படாலே பரலோகத்துக்கு தான் போக போறோம், பிதாவின் வீட்டுக்கு தான் போக போறோம். அப்ப இயேசு இந்த வார்த்தையை சொல்வதற்கான காரணம் என்ன? ஏன் அவர் இப்படி சொல்லணும்? நான் போ என் பிதாவின் என்னுடைய பிதாவின் வீட்டிலே அநேக வாசஸ்தலங்கள் இருக்கிறது, நான் உங்களுக்காக ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போறேன், போயிட்டு திரும்ப ஆயத்தம் பண்ணிவிட்டு திரும்ப வருவேன், வந்து உங்களை சேர்த்து கொள்வேன். அப்ப இயேசு திரும்ப வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்படிலாம் யோசிக்க யோசிக்க தோணுது இல்லையா? இயேசு எப்போ திரும்ப வருவார், அவர் எப்போ வருவார், இதெல்லாம் யோசிக்கின்ற பொழுதுதான் இங்க நாம் ஒரு அடிப்படையான ஒரு சத்தியத்தை நாம் என்ன செய்து கொள்கிறோம், புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இயேசுனுடைய இரண்டாவது வருகையிலே ரகசிய வருகையை குறித்து இந்த வசனம் நமக்கு எடுத்து காட்டுகிறது, வெளிப்படுத்துகிறது. இயேசுனுடைய வருகை ரகசிய வருகை இருக்கு. அவர் திரும்ப மறுபடியும் வந்து நம்மை சேர்த்துக் கொள்வார், அவரிடத்திலே சேர்த்துக் கொள்வார். அப்ப அவரிடத்திலே சேர்த்துக் கொள்ளுகிற வருகை ஒன்று இருக்கிறது. நியாய தீர்ப்பு வழங்கக்கூடிய பகிரங்க வருகை ஒன்று இருக்கிறது. நம்மிட அவரிடத்திலே நம்மை சேர்த்துக் கொள்வதற்காக அவர் வருவார் திரும்பவும். இந்த சத்தியத்தை தான் நீங்க ஆண்டவர் என்ன செய்யறாரு, நமக்கு கூறுகிறார். அதனால நிறைய இடங்கள்ல ஆண்டவர் தம்முடைய ரகசிய வருகையை குறித்து சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார், நமக்கு வெளிப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார். நான் அதுக்காக ஆண்டவர் எங்கேயாவது ரகசிய வருகை குறித்து பேசி இருக்கிறாரா, ஏதாவது அடையாளம் கொடுத்திருக்காரா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. இருக்கிறது. அவர் ரகசிய வருகை குறித்து அவரே சொல்றார், நான் வருவேன், மீண்டும் வருவேன், வந்து உங்களை சேர்த்து. பகிரங்க வருகை அப்படி அல்ல. பகிரங்கமாக வருகின்ற பொழுது நம்மை சேர்த்துக் கொள்வதற்கு வரல, இந்த பூ பூமியை என்ன செய்த சத்துருக்களை அழிப்பதற்காக நித்திய நியாயாதிபதியாக வருகிறார். இப்போ நித்திய நியாயாதிபதியாக இல்ல, இப்போ நம்மை சேர்த்துக் கொள்வதற்குரிய மணமகனாக, மணவாளனாக வருகிறார். இல்லையா? இயேசு இப்போ உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக நான் மீண்டும் வருவேன் வருவேன் என்று சொன்னவர் மீண்டுமாக வருவார். அப்போஸ்தலர் ஒண்ணு ஒண்ணு வாசிக்கிறோம், அவர் எப்படி உங்க இவ்விடத்துல வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அப்படியே மீண்டும் வருவார்.
அவர் இயேசு இயேசு மீண்டும் வருவார் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. என்னிட பிதாவினிடத்திலே விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவ நான் வருவேன்னு விசுவாசமா இருங்க, பிதா என்னை மீண்டுமாக அனுப்புவார் என்பதிலே விசுவாசமாக இருக்கும். அல்லேலூயா. இந்த ரகசிய வருகையில அவர் வருவார் என்பதற்கும் இந்த அநேக வாசஸ்தலங்களை அவர் ஆயத்தப்படுத்துவதற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? இது அடுத்த கேள்வி. அவர் வருவார், வரட்டும். நம்ம பரலோகத்துக்கு போறோம், அந்த பரலோகத்துக்கு போறோம், அங்க ஒரு இடம் இருக்குது. நம்மளுடைய நம்மளுடைய பேர்கள் எல்லாம் எங்க இருக்குது? பரலோகத்துல ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கு. நமக்கு ஒரு இடம் இருக்குது பரலோகத்துல. அதை இங்க இயேசு சொல்ல வேண்டிய காரணம் என்ன என்பதை நாம் எபிரேயர்களுடைய அந்த திருமண முறையை நாம் தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால், அந்த எபிரேயர்களுடைய வாழ்க்கை முறையை நாம் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் இந்த வசனத்திற்கான அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். இல்லைன்னா சும்மா கேள்வி கேட்டுட்டு இருப்போம். அது அநேக வாசஸ்தலங்கள், அநேக அப்போ பரலோகம், மூணு பரலோகம் இருக்கு. சரி, முதல் பரலோகம், ரெண்டாவது பரலோகம், ரெண்டாவது உலகம், மூணாவது உலகம், அதுதான் அநேக வாசஸ்தலம் சொல்றாங்க. நம்ம ஒரு வாட்டி சொல்லிட்டு இருப்போம். ஆனா இங்க சொல்லப்படக்கூடிய இந்த அநேக வாசஸ்தலம் என்பது அவர் ஆயத்தம் செய்யவே, இனிமேதான் ஆயத்தம் செய்ய போறாரான்னு அடுத்த கேள்வி கேட்பாங்க. இது வரைக்கும் இல்லையா, இனிமேதான் ஆயத்தம் பண்ண போறாரா அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்பாங்க. அவருக்கு முன்னாடியே பரலோகம் இருக்குது, பிதா இருக்கிற ஸ்தலம் பரலோகமாக இருக்கிறது. அப்போ இதை நாம் புரிந்து கொள்வதற்கு எபிரேயர்களுடைய திருமண முறையில என்ன நடக்கும் என்பதை நாம கொஞ்சம் பார்த்தோம் என்று சொன்னா, தெரிந்து கொண்டோம் என்று சொன்னா, இந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். நான் சுருக்கமா சொல்றேன், ஏன்னா நேரம் இல்லை. எபிரேயர்களை அல்லது இஸ்ரவேலர்களை நடத்தி வந்தது யாரு? தேவன், ஆண்டவர். அவர் தான் நடத்த பழைய ஏற்பாடு ஃபுல்லா பார்க்கணும். அவர் தான் அவங்களை நடத்தி, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் சொல்லிட்டார். அவர் தான் பிளான் பண்றாரு, எந்த நேரத்துல எதை செய்யணும், எப்படி செய்யணும், என்ன செய்யணும் என்பது எல்லாம் தேவன் தான் பிளான் பண்றாரு. எந்த புத்தகமும் அவங்களுக்கு இல்லை இஸ்ரவேலருக்கு. பின்னாலதான் என்ன செய்யப்படுகிறது, அது எழுதப்படுகிறது. தல்முத், தோரா, என்னது தனாக் அப்படின்னு சொல்லி மூன்று பிரிவாக நூல்கள் என்ன செய்யப்படுது, எழுதப்படுகிறது. இப்போ இந்த தல்முத்திலே இந்த எபிரேயரை, இந்த யூதர்களை, இந்த இஸ்ரவேலர்களை தேவன் எப்படி நடத்தி வந்தார் என்பது விரிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் நிறைய பிரசங்கங்கள்ல நான் சொல்லிட்டேன். அந்த தல்முத்திலே அந்த மணம மணம மணமகன் யாரு, என்ன செய்யணும், ஏது என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நான் அதாவது நியாயப்பிரமாணத்திலே என்னென்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அது எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து நிறைவேற்றுபவராக வந்திருக்கிறார். நல்லா கவனிச்சுக்கணும். நியாயப்பிரமாணத்தை உடைப்பவராக இல்லை, நியாயப்பிரமாணத்தை அழிப்பவராக இல்லை. இந்த பழைய நியாயப்பிரமாணம் வேண்டாம், நான் புதுசா ஒண்ணு தர்றேன், இதை வச்சுக்க, அது தூக்கி தூரம் போட்டு என்பதற்காக இல்லை. நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுவதற்காக. அந்த தல்மூத்துல அந்த நியாயப்பிரமாணத்தை குறித்து சொல்லப்படுகின்ற பொழுது ஒரு யூதன் என்ன எப்படி இருப்பான் அப்படின்னு சொன்னா, பன்னிரெண்டு வயதுல என்ன செய்யப்படணும்? அவன் பன்னெண்டு வயது முடிஞ்சு பதிமூணு வயசுல தேவாலயத்துல அவன் பிரதிஷ்டை செய்யப்படணும். வேதங்களை அறிவோடு கற்றுக்கொள்ள வேண்டும் பதிமூணு வயசுல, இல்லையா? அந்த அதுக்கப்புறம் முப்பது வயது ஆகின்ற பொழுது அவன் ஊழியத்திற்கு வந்துடணும். தேவாலய ஊழியத்திற்கு என்று செய்ய வேண்டும். நாற்பது வயதாகும் போது திருமணம் முடிக்க வேண்டும். ஐம்பது வயதிலே மற்றவர்களுக்கு அவன் போதிக்க வேண்டும். இது ஒரு யூதன் தன்னுடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய ஒரு கடமை. இந்தந்த வயசுல இதை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி நியாயப்பிரமாணமும் நியாயப்பிரமாணத்தின் வழியாக தல்மூத்திலே நாம் அறிந்து கொள்கிறோம். இப்ப இந்த இந்த ஐந்துமே, இந்த நான்கையுமே இயேசு கடைபிடித்தாரா பிடிக்கலையா? கடைபிடித்தார். பனிரெண்டு வயது முடிந்த முடிகின்ற பொழுது அது முடிந்த உடனே அவர் தேவாலயத்துல காணப்பட்டார். அங்க வேத அறிஞர்களோட வேத பாரகர்களோடு கூட அவர் வேதத்தை என்ன செய்தாரு? கற்றுக்கொண்டார், ஆராய்ந்தார், பேசினார், எல்லாம். முப்பது வயதான உடனே அவர் என்ன செய்கிறாரு? ஊழியத்திற்கு வருகிறார். முப்பது வயதுல ஆண்டவர் ஊழியத்துக்கு வர்றாரு. மூன்றரை மூன்று ஆண்டுகள் ஊழியத்தை செய்கிறார், நிறைவேற்றுகிறார். அதுக்கு அடுத்தது நாற்பது வயதுல அவர் திருமணம் முடிக்கிறார். ஆனா முப்பத்தி மூன்று வயசுல என்ன செஞ்சாரு? மரித்து போவதனால நாற்பது வயதிலே திருமணம் முடிக்கிறது என்பது அவருடைய வாழ்க்கையில இன்னும் நிறைவேறவில்லை, நிறைவேறவில்லை. அவர் செய்யல, இல்ல நிறைவேறவில்லை. அதுக்கடுத்து ஐம்பதாவது வயதிலே அவர் என்ன செய்யணும்? போதகராக இருக்க வேண்டும். போதிப்பவராக அவர் மாறலாம், ஆலோசனை கொடுக்கலாம். அப்பதான் தேவாலயத்துல வைத்து அவர் ஏசப்பா அவர் பேசுகிற பொழுது சொல்லுவாங்க, உனக்கு இன்னும் ஐம்பது வயசு கூட ஆகல, நீ ஆபிரகாமை பத்தி பேச, நீ ஆபிரகாமை பார்த்திருக்கிறியோ அப்படின்னு கேட்பாங்க. இப்போ நாற்பது வயது திருமணத்தை அவர் ஒவ்வொரு யூதனும் நிறைவேற்ற வேண்டிய நாற்பது வயது நிறைவேற்ற வேண்டிய அந்த காரியத்தை அவர் நிறைவேற்றவில்லை. நிறைவேற்றுவதற்கு அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. அதுக்கு முன்னால என்ன செய்யார்? நமக்காக மரித்து விட்டார். நம்மளால தான் அவர் நாற்பது வயசுல உள்ள இதை வந்து அவரால் நிறைவேற்ற முடியும். அப்படின்னா ஒரு காரியத்தை முழுமையாக அவர் நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் அவர் பூரணரா அபூரணரா? அபூரணனா அபூரணர், ஆப்போசிட் அபூரணர். அவர் பூரணரா அபூரணரா?
நாற்பது வயதில் நிறைவேற்றக்கூடிய திருமணத்தை அவர் என்ன செய்யல? நிறைவேற்றவில்லை. நாலு சட்டம் இருக்குது, நான்கு சட்டங்கள்ல மூன்று நிறைவேற்றிட்டாரு, ஒண்ணுல அவர் என்ன செய்யல? நிறைவேற்றவில்லை. அப்ப அவர் பரிபூரணர் இல்லை. இந்த கேள்வி வரக்கூடாது என்பதற்காக அவர் என்ன செய்கிறாரு? அந்த நாற்பதாவது வயதிலே அவர் அவர் மீண்டுமாக வந்து நம் மணவாட்டியாகி நம்மை அழைத்து கொண்டு பரலோகத்திற்கு கொண்டு சென்று தமது நாற்பதாவது வயதை பரலோகத்திலே நிறைவேற்றி அந்த திருமணத்தை நடத்துவதாக வேதம் நமக்கு காட்டுகிறது. ஒரு அல்லேலூயா சொல்கிறார். அப்ப அந்த நாற்பதாவது வயதில் அவர் திருமணத்தை முடிக்கின்ற பொழுது அவர் பரிபூரணர் என்பதை நிரூபித்து காட்டுகிறார். அவர் ஒன்றிலும் குறைவுள்ளவர்கள், எப்போதுமே அவர் பரிபூரணர் தான். அவற்றை குறைவு என்பது கிடையாது. அது நம்மளால வந்ததுதான். நம்முடைய பாவங்களுக்காக அவர் என்ன செய்யப்பட வேண்டியிருந்தது? மரிக்கப்பட வேண்டி இருந்ததுனால அவர் அந்த பாதி வயசுல அகால மரணம் அடைந்தாரே ஒழிய அவர் விரும்பி என்ன செய்யல, அவர் செய்த பாவத்திற்காக அவர் தண்டிக்கப்படவில்லை, அவர் கொலை செய்யப்படவில்லை. இல்லையா? இப்போ இந்த நாற்பது வயதிலே திருமணம் நடக்கிறது, நிச்சயதார்த்தம் உண்டு. நிச்சயத்தை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நிச்சயதார்த்தம் எப்போ நடக்குது? சிலுவையிலே அவர் தம்மை தாமே ஒப்பு கொடுத்து எப்பொழுது எல்லாம் முடிந்தது என்று சொன்னாரோ அந்த நிமிடத்துல உலக மக்கள் யாவரையும் அவர் தன்னுடைய மனவாட்டியாக ஏற்றுக்கொள்கிறார். அதுக்கு பேர் டெனாய். அப்போ சொல்லுகின்ற வார்த்தைக்கு எபிரேயத்துல டெட்டலஸ்டாய் அப்படின்னு, டெட்டலஸ்டாய், it is finish. அதாவது ஒரு மணமகன் என்ன செய்வான் அப்படின்னா, மணவாட்டியை முடிவு செய்த பிறகு, அந்த மணவாட்டிக்குரிய சடங்குகள்லாம் நிறைவேற்றின பிறகு அந்த மணவாட்டியை விலை கொடுத்து வாங்குவான், கிரயம் செலுத்தி கிரயம் செலுத்துவான். மணவாட்டிக்கு என்ன கிரயமோ அதை செலுத்தி அந்த மணவாட்டியை தனக்கு சொந்தமாக மாற்றுவான். மாற்றிட்டு இந்த மணவாட்டி எனக்குரிய மணவாட்டி என்று சொல்லி உலகத்துக்கு எல்லாத்துக்கும், சமுதாயத்துக்கு, உலகத்துக்கு எல்லாருக்கும் தெரியும்படியாக ஒரு மேடையில நின்று இந்த மணமகளை நான் எனக்குரிய மணவாட்டியாக நான் நிச்சயித்துக் கொண்டேன், இனி இவள் எனக்கு மட்டுமே உரியவள். நல்லா கவனிக்கணும், இனி இவள் எனக்கு மட்டுமே, இது ஒரு பையனை இவளை பார்க்க கூடாது. அதனால ஒரு முக்காடு எடுத்து போட்டு விட்டுருவார். முக்காடு எப்போ போடப்படுது நம்மளுக்கு? நாம எப்போ திருமணத்திற்கு என்று நிச்சயிக்கப்பட்டோமோ அன்றைக்கே நமக்கு என்ன செய்யப்பட்டுருச்சு? முக்காடு போட்டுருச்சு.
அந்த முக்காட்டை எப்போ நீக்குகிறார்? நம்மை திருமணம் முடிக்கின்ற பொழுது அந்த முக்காட்டை தூக்கிவிட்டு, என் மணவாட்டியை பார்த்தீங்கன்னா எனக்காக எத்தனை வருஷம் காத்திருந்தா தெரியுமா, எனக்காக எவ்வளவு பரிசுத்தமாக வாழ்ந்தால் தெரியுமா, இந்த பாருங்க, அப்படி பரலோகத்துல நம்ம முக்காட்டை நீக்கி போட்டு இதான் என் மனவா என் மனைவி என்று சொல்லி நம்மை அறிமுகப்படுத்துகிற தேவன். அல்லேலூயா. இன்னைக்கு ரெண்டுமே சேர்ந்து கல்யாணத்துல நடக்கும். முக்காடு போட்டு உட்கார்ந்துருப்பாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு கல்யாணம் ஆனவுடனே முக்காட்டை தூக்கி காட்டுவோம். அப்போ ஒவ்வொரு இன்னைக்கு நாம என்ன, இப்போ நம்ம பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டோமா? இப்ப நாம யாரு? நிச்சயிக்கப்பட்ட, சத்தமா சொல்லுங்க, பெண்கள் மட்டும் இல்ல, ஆண்களும் தான் மணவாட்டி. மணவாட்டி என்பது ஒரு பொது பெயர். அது ஆணையும் குறிக்கும், பெண்ணையும் குறிக்கும், ஒரு நபரையும் குறிக்கும், ஒரு சபையையும் குறிக்கும். நூறு பேரா இருந்தாலும் மணவாட்டி தான், ஒரு ஆளா இருந்தாலும் மணவாட்டி தான், ஒரு தனி ஆளா இருந்தாலும் சரி. இல்லையா? அது ஆணாலும் பெண்ணானாலும் மணவாட்டி தான். இப்ப கிறிஸ்துவுக்கென்று நிச்சயிக்கப்பட்ட மணவாட்டி நாம, நமக்கு என்ன போடப்பட்டு இருக்கிறது? முக்காடு போடப்பட்டிருக்கிறது. மனைவி ஆகி விட்டோமா? அப்ப முக்காடு எப்ப நீக்கிறது? மனைவியாக நாம் பரலோகத்துக்கு போறது வரைக்கும் நமக்கு முக்காடு போடப்படும். இல்லையா? அந்த பரிசுத்தம், அந்த முக்காட்டினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா பரிசுத்தம். இவள் எனக்கு என்று நிச்சயிக்கப்பட்டோம். இனி வேறு ஒருத்தரை என்ன செய்ய முடியாது, நானு பார்க்க முடியாது, பேச முடியாது, வேறு ஒரு இடத்துக்கு வேறு ஒருத்தருக்கு நின்று நானு என்ன செய்ய முடியாது, எந்த உடன்படிக்கையும் செய்ய முடியாது. நான் கர்த்தருக்கு என்று நிச்சயிக்கப்பட்டு விட்டேன், அவர் தான் என்னுடைய மணவாட்டி. இல்லையா? மேல். அப்போ நம்முடைய வாழ்க்கையில இந்த மணவாட்டிக்குரிய அந்தஸ்தை தேவன் கொடுத்திருக்கிறார். இது கொடுத்து அறிவிப்பு செய்யறாரு, சிலுவையில நான் கிரயம் செலுத்தி, என் ரத்தத்தையே கிரயமாக செலுத்தி இந்த மணவாட்டியை நான் எனக்கென்று நியமித்திருக்கிறேன். எந்த மணவாட்டிய? எந்த மணவாட்டிய? ரட்சிக்கப்பட்டு சபையில உட்கார்ந்திருக்கிறவங்க மட்டுமா? உலகம் முழுசும் அவங்களை ஏற்றுக்கொண்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்களோ ஏற்றுக்கொள்ளலையோ எல்லாருக்காகவும் நான் என்ன செஞ்சிருக்கிறேன்? ரத்தம் செஞ்சு. அதனால தான் அவர் என்னன்னு சொல்றோம், உலக ரட்சகர். ஏற்றுக்கொண்டா பரலோகம், அன்னைக்கு முக்காடு நீக்கப்படும். முக்காட்டை நீக்குகின்ற மணவாளன் வருகிறார். அன்னைக்கு வருவார், அவருடைய ரகசிய வருகையில வருவார். அவருக்குரியவர் யாரெல்லாம் அவருக்குரியவர்களாக ஏற்றுக்கொண்டார்களோ அவங்களை எல்லாம் என்ன செய்வாரு? அழைத்து கொண்டு சேர்த்துக் கொள்வார். மீண்டும் வருவேன், நான் என்ன செய்வேன்? சேர்த்துக் கொள்ளுவேன். அல்லேலூயா. சேர்த்துக் கொள்வார். முக்காட்டை நீக்குகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. இப்போ இந்த நிச்சயிக்கப்பட்ட பிறகு மணவாளனுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. அதுதான் இன்றைக்கு உள்ளது.
மணவாளனுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு. சும்மா எல்லாத்தையும் எல்லாரையும் எல்லாத்தையும் நிச்சயம் பண்ணிட்டு எல்லாரும் மணவாட்டி அப்படி மணவாட்டியை முடிவு பண்ணிட்டு போறது இல்ல. போன பிறகு கல்யாண வேலைகள் நிறைய இருக்குது இல்ல, நிறைய இருக்குது. மண்டபம் பார்க்கணும், அது பார்க்கணும், இது பார்க்கணும், எல்லாம் செய்யணும், எல்லா வேலைகளும் இருக்கிறது. இப்ப இயேசு என்ன செய்யறாரு? யூதருடைய வழக்கம் என்ன அப்படின்னா, திருமணத்திற்கு ஆயத்தம் பண்ணப்பட்ட ஒரு மணமகன் திருமணம் முடிக்க வரைக்கும் முடிப்பதற்குள்ளாக மனைவியும் தானும் சேர்ந்து வாழ்வதற்கு ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ண வேண்டும். அதாவது ஒரு வீட்டை கட்டணும். இப்ப உலகத்துல இருந்தா ஒரு வீட்டை கட்டி ரெடி பண்ணிட்டு பண்ணி, எப்பா நான் வீடு கட்டிட்டேன்ப்பா, நாங்க சேர்ந்து இருப்பதற்கு ஒரு வீடு கட்டி விட்டேன் அப்படின்னு சொல்லி அப்பாட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் கல்யாணத்தை முடிச்சு வைப்பார். இன்னைக்கெல்லாம் நடக்கிற காரியமா? ஒரு வீட்டு அந்த அவனுடைய, அது அப்பா கட்டி கொடுக்கறது இல்ல, அவனுடைய சொந்த சம்பாத்தியத்துல சொந்த வருமானத்துல ஒரு வீடை என்ன செய்யணும், கட்டணும். இன்னைக்கு கல்யாணத்தை கட்டி வை, கல்யாணத்தை கட்டி வை, கல்யாணத்தை கட்டி வை சொல்றாங்களே ஒழிய வீட்டை கட்டுவியாடா நீனு? அதற்குரிய சம்பாத்தியம் வந்துருச்சா உனக்கு? அதற்குரிய வருமானம் வந்துருச்சா? இல்லையா? அந்த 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 வீட்டை கட்டின பின்பு அவன் அப்பா சொல்ல, அப்பா நான் எனக்குரிய வீட்டை என்ன செஞ்சேன், நான் கட்டிட்டேன்ப்பா அப்படின்னு அப்பா சொன்ன, சரி இப்ப மணவாட்டியை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவரு பெர்மிஷன் அனுமதி கொடுப்பாரு. அப்பா ரெடின்னு சொல்லிட்டாரு வாங்க அப்படின்னு அவர் அங்கிருந்து சொல்லுவாரு. இங்க இருந்து பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்வாரு, சபையை எடுத்துக்கொண்டு மேல போய் ஒப்படைப்பார். அது நடக்காம அந்த வீடு ஆயத்தப்படுவது ரெடியாகுவதற்கு முன்பாக எடுத்துக்கொள்ளப்படுதல் என்ன செய்யப்படாது. அதைத்தான் அவர் சொன்னார், நான் நான் போறேன், நான் போறேன்னு சொன்னதை பத்தி கலங்காதீங்க. அது வரைக்கும் உங்களை நடத்துவதற்கு, உங்களை பரிசுத்தத்திலே நடத்துவதற்கு, உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு அவர் பிதாவானவர் என்ன செய்வாரு, ஒரு தேற்றரவாளனை உங்களுக்கு என்ன செய்வாரு, அனுப்புவார். அவர் தேற்றரவாளனை அனுப்பி உங்களை என்ன செய்வார், சீர்படுத்துவார், என்ன ஸ்திரப்படுத்துவார், பரிசுத்தப்படுத்துவார், உங்களை நிலைநிறுத்துவார். உங்களை அப்படியே அந்த கற்புள்ள கன்னிகையாக வைத்து கரைதிரையற்றதாக பிதா இயேசுவினிடத்துல கொண்டு போய் என்ன செய்வாரு, ஒப்படைப்பார். ஒரு அல்லேலூயா சொல்லுவார். அதனால இது வந்து ஒவ்வொரு மணமகனுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கடமை. மணவாட்டிக்கென்று ஒரு ஸ்தலத்தை என்ன செய்யப்படணும், ஆயத்தப்படணும். ஈசாக்குனுடைய திருமணத்துல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஈசாக்கு ரெபேக்காள் வந்த உடனே ஈசாக்கு அவளை அழைத்து கொண்டு என்ன செய்வான், தாயின் கூட, அங்க தாய் இறந்துட்டா, கூடாரம் இருந்துச்சு. அந்த கூடாரம் ஈசாக்கு தனக்காக ஏற்படுத்தி கொண்ட, தன்னுடைய திருமணத்திற்காக ஏற்படுத்தி கொண்ட வாசஸ்தலம். அந்த தனி வாசஸ்தலத்திற்கு தன்னுடைய மணவாட்டி அழைத்து கொண்டு போய் அங்கே தங்குகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா. அதனால ஆண்டவர் அவருடைய வருகை சமீபமாய் இருக்கிறது, அவர் சீக்கிரம் வரப்போகிறார், காலங்கள் அப்படித்தான் இருக்கிறது என்று சொல்லி நிறைய கேட்கிறோம், நிறைய சொல்றோம், நிறைய பேசுறோம். அப்போ அவர் வருகின்ற பொழுது நம்மை அவர் கூட்டி சேர்த்து கொண்டு அவருடைய ஆயத்தம் பண்ணப்பட்ட அந்த ஸ்தலத்திலே கொண்டு போய் வைக்க வேண்டும் என்று சொன்னார். நாம் அதற்கு ஆயத்தமாக இருக்கணும். இல்லையா? அவர் நமக்காக ரெடி பண்றாரு, நான் அவருக்காக என்ன ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன்? நான் அவருக்காக எப்படி ஆயத்தப்படுறேன்? வீட்டை கட்டியாச்சு, ஆனா மணவாட்டி ஆயத்தமாக இல்லைன்னு சொன்னா என்ன செய்யப்படும்? கைவிடப்படும். இல்லையா? அதனால நம்முடைய வாழ்க்கையில அவர் அவர் எப்போ கட்டி முடிப்பார்னு நமக்கு தெரியாது. அந்த நாளும் பொழுதும் நமக்கு தெரியல. அதே நேரத்துல அவர் எப்போ பிதா அனுமதி கொடுத்து நம்மை அழைக்க சொல்லுவான்றதும் தெரியல. ஒவ்வொரு நாளும் அவருடைய வருகைக்காக, அவருடைய சத்தத்திற்காக நம்ம என்ன செய்கிறோம்? காத்து கொண்டே இருக்கிறோம். மணவாட்டி ஒரு வருஷமானாலும் ஆறு மாசமானாலும் மணவாட்டி தன்னுடைய மணவாட்டிக்குரிய ஸ்தானத்துல இருந்து காத்திருக்க வேண்டும் என்பது கட்டளை. ஒருவேளை நம்மளை சோதிக்கலாம், பாப்போம் இன்னும் எவ்வளவு நாள் தான் அவன் காத்துட்டு இருக்கான்னு பார்ப்போம். இல்லையா? அந்த காத்திருப்பு நேரங்களை நாம் கர்த்தருக்குரிய நேரங்களாக மாற்றும். வேதம் வாசிப்பதிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்ம நம்ம நம்முடைய வாழ்க்கையை நாம் வேதம் வாசிப்பதில் அதிகமாக செலவழிப்போம். வேதம் வாசிப்பது என்பது அவரோடு கூட பேசும். இப்போ எப்பெல்லாம் தான் ஒரு நிச்சயம் பண்ண உடனே பொண்ணு மாப்பிள்ளையும் என்ன இது ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க? பேச ஆரம்பிச்சாங்க. எந்த தடையும் போட முடியாது, பேச ஆரம்பிச்சாங்க. நான் கூட நினைக்கிறேன் இன்னைக்கு ஒருவேளை அது வேதத்தின்படி சரியா இருக்குதோ, நம்மளை நிச்சயம் பண்ணப்பட்டவர்கள் நம்ம என்ன செஞ்சிடறோம்? தேவனோடு கூட பேச ஆரம்பித்து விடுகிறோம் இல்லையா? ஆனா நம்ம பேச்சுலாம் எப்படி இருக்குன்றதுலதான் இப்போ சில சமயம் உடஞ்சு போகுது. நிறைய திருமணங்கள் பேசல என்ன செஞ்சிருது? உடைஞ்சு போகுது. என்னத்தையாச்சும் ஒண்ண பேசி என்னத்தையாச்சும் ஒண்ண சொல்லி இதுக்காகவே பாதுகாத்து வைக்க வேண்டியது. கர்த்தர் நல்லது. ஆக இந்த அநேக வாசஸ்தலங்கள் இருக்கின்றது. அங்கே நான் உங்களுக்கு என்று ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணுகிறேன், நீ நான் வந்து உங்களை மறுபடியும் சேர்த்துக் கொள்ளுவேன் என்று சொல்லுகிறான்னு சொன்னா, ஆண்டவர் நமக்காக நம்மை மணவாட்டியாக ஏற்றுக்கொண்டு நமக்கென்று ஒரு ப ஒரு நமது பரலோகத்துல இடத்தை ஆயத்தம் பண்ணி நம்மை மீண்டும் வருவார், நம்மை எடுத்துக்கொள்ளுவார். அவருடைய வருகையிலே நாம் அவரோடு கூட சேர்ந்து நம்ம மணமகன் மணவாளன் மணவாட்டிய என்ற நிலையிலிருந்து மனைவியாக நாம் அவருடைய வாசஸ்தலத்திலே ஒரு மனமாய் வாழ்வோம் என்று சொல்லி கர்த்தர் இந்த வார்த்தை மூலமாக உங்கள் இருதயம் கலங்காதிருப்பார். இப்படி அம்போடு விட்டுட்டு போயிட்டாரே நினைக்காதீங்க. நான் அப்படிப்பட்ட மணவாளன் இல்லை, நிச்சயமாய் வந்து நான் என்ன செய்வேன்? கூட்டிக் கொண்டு செல்வேன். இல்லையா?